எனதருமை திருச்சி மாவட்டத்தினுடைய பத்திரிகை ஊடக அனைத்து நண்பர்களுக்கும் என்னுடைய அன்பான வணக்கம். தமிழ்நாடு அரசு சட்டப்பேரவை உறுதிமொழி குழுவின் சார்பாக இன்று திருச்சி மாவட்டத்திற்கு தனது ஆய்வு பயணத்தை மேற்கொண்டது. இந்த ஆய்வு பயணத்தில் பேரவையினுடைய உறுப்பினர்கள் அரவிந்த் ரமேஷ் திமுக சோழிங்கநல்லூர், அருள் பாமக சேலம் மேற்கு, திரு சக்கரபாணி அதிமுக வளவனூர்,
அண்ணா, நீ இந்த பக்கம் வா. இல்ல, ஒரு நிமிஷம் இரு, ஒரு நிமிஷம் இருங்க.
திரு நல்லதம்பி திருப்பத்தூர் திமுக, திரு பூமிநாதன் திமுக மதுரை தெற்கு, திரு மாங்குடி காங்கிரஸ் பேரியக்கம் காரைக்குடி, திரு MK மோகன் அண்ணா நகர், குழுவின் தலைவர் வேல்முருகன் பண்ருட்டி ஆகிய கொண்ட குழு இன்று காலை 9 மணியிலிருந்து தனது ஆய்வு பயணத்தை மேற்கொண்டது.
இருக்குண்ணா, இல்ல அண்ணா.
இந்த ஆய்வு பயணத்தின் ஊடாக காலை பத்திரிகை நண்பர்கள் வருகை தந்தீர்கள். முதலாவதாக அந்த நாங்கள் இருக்கிற அந்த சர்க்கியூட் ஹவுஸ், அது 3 கோடி 21 லட்சம் ரூபாயில் புனரமைப்பு பணிகள் நடைபெற்று வருகிறது. அதை பார்வையிட்டு உடனடியாக அந்த பணிகளை முடித்து மக்கள் பயன்பாட்டுக்கு கொண்டு வர வேண்டும் என்ற வேண்டுகோள் வைக்கப்பட்டது. அதுபோன்று வேளாண்மை பொறியியல் திருச்சியில் உள்ள வேளாண்மை பொறியியல் பயிற்சி மையத்திற்காக வலுப்படுத்துவதற்கான 3 கோடி ரூபாய் நிதி அதை குழு சென்று பார்வையிட்டது. அதுபோன்று திருச்சிராப்பள்ளியில் நாள் ஒன்றுக்கு 5000 லிட்டரில் ஐஸ்கிரீம், அது மேலும் ஒரு 1000 லிட்டராக சேர்த்து 23 கோடி ரூபாயில் ஆவின் சார்பாக ஐஸ்கிரீம் தயாரிக்கிற தொழிற்சாலை நிறுவப்பட வேண்டியது குறித்து உறுதிமொழி குழு ஆய்வு செய்தது. அந்த ஆய்வில் தற்போது அதற்கான மிஷினரிகள் அனைத்தும் கொண்டு வரப்பட்டு நிறுவப்பட்டு கொண்டு வருகிறது. வருகின்ற டிசம்பர் மாதத்திற்குள் முழுவதுமாக அது நிறுவப்பட்டு அது 6000 லிட்டர் ஐஸ்கிரீம் தயாரிக்கிற பணி அங்கு நடைபெறும். அதே போன்று திருச்சிராப்பள்ளி மாவட்டத்தில் உள்ள தமிழ்நாடு சட்ட பல்கலைக்கழகத்திற்கான ஆராய்ச்சி மையம், அங்கே காட்சியகம் போன்ற பணிகள் அமைப்பதற்கு 20 லட்சம் 10 10 லட்சம் என்கிற அளவில் 4 உறுதிமொழிகள், அந்த 4 உறுதிமொழிகள் நிறைவேற்றப்பட்டிருக்கிறதா என்பதை குழு நேரடியாக சென்று ஆய்வு செய்தது. அந்த ஆய்வின் போது அங்கு அருங்காட்சியகம் அமைக்கப்பட்டிருக்கிறது. இதர பணிகளுக்காக 3 லட்சம் ரூபாய் ஒரு இனத்திலும் 7 லட்சம் ரூபாய் ஒரு இனத்தின் கீழும் வழங்கப்பட்டு அந்த பணிகள் தற்போது நடைபெற்று கொண்டிருக்கின்றன. அடுத்தது நம்முடைய மருத்துவக் கல்லூரி மருத்துவமனையில் 2019ஆம் ஆண்டில் அங்கு 1 கோடி 57 லட்சம், அதற்கு பிறகு கொஞ்சம் கூடுதல் நிதியோடு அங்கே ஒரு மேல் தளம் கட்டடம் கட்டுகின்ற பணி, அது உறுதித்தன்மை குழுவுக்கு திருப்தி அளிக்கவில்லை. பத்திரிகை நண்பர்கள் கூட வந்தவர்கள் காலை படம் எடுத்தார்கள். அங்கங்கே சிதிலமடைந்து விரிசல் ஏற்பட்டு பாதிப்படைந்திருக்கிறது. அந்த ஒப்பந்ததார் யார் என்று கண்டுபிடித்து சம்பந்தப்பட்ட மாவட்ட நிர்வாகம், பொதுப்பணித்துறை SC EE அவர்கள் அவரை அதை அனைத்தையும் அவர் செலவிலேயே ரிப்பேர் செய்து கொடுக்க வேண்டும் என்று குழு உத்தரவிட்டிருக்கிறது.
அதற்கு பிறகு அப்படி தரமற்ற பில்டிங்கை கட்டித்தந்த அந்த நிறுவனத்தை பிளாக் லிஸ்ட் செய்ய வேண்டும் என்று குழு மாவட்ட ஆட்சித்தலைவருக்கும் அரசுக்கும் உரிய பரிந்துரைகளை வழங்கியிருக்கிறது. மேலும் இங்கு கோட்டை பகுதியில் ஒரு 3 கோடியே 21 லட்சம் ரூபாய் மதிப்பீட்டில் ஒரு காவல் நிலையம், சட்ட ஒழுங்கு காவல் நிலையம், டிராஃபிக் காவல் நிலையம், கிரைம் காவல் நிலையம், மேலும் 4வது தளத்தில் 2 டிசி அறைகள் அடங்கிய ஒரு 4 மாடி கட்டடம் அமைக்கப்பட வேண்டிய உறுதிமொழி மாண்புமிகு முதலமைச்சர் அறிவித்த அறிவிப்பு அது நிறைவேற்றப்பட்டிருக்குதா என்று குழு ஆய்வு செய்தது. இந்த திருச்சி மாநகரத்தினுடைய போலீஸ் கமிஷனர் திருமதி காமினி IPS அவர்கள் நேரடியாக குழுவின் ஆஜராகி அந்த பணிகள் எவ்வாறு முடிக்கப்பட்டிருக்கிறது, ஆயுத அறை, அங்கே இருக்கிற ஆவணங்கள் அறை, கைதிகள் அறை, அங்கே இருக்கிற போலீஸ் இன்ஸ்பெக்டர் காவல் ஆய்வாளர் அறை என்று அனைத்தையும் சென்று குழு பார்வையிட்டு அந்த உறுதிமொழி நிறைவேற்றப்பட்டிருப்பதை குறித்து குழு ஆய்வு செய்து பணி நிறைவேற்றப்பட்டு தற்போது காவல் நிலையம் பயன்பாட்டுக்கு கொண்டு வந்திருப்பதை குழு உறுதி செய்தது. ஒரு திடீர் ஆய்வாக நம்முடைய திருச்சி அரசு கலைக்கல்லூரியில் இருக்கிற பிற்பட்டோர் மற்றும் சிறுபான்மையினர் விடுதியை சென்று ஆய்வு செய்தது. அங்கே மாணவர்கள் உட்கார்ற கழிவறை கதவுகள் இல்லை, சுத்தமாக இல்லை, அங்கங்கே மரம்லாம் செடியெலாம் வளர்ந்துருக்கு. அதையெல்லாம் நம்முடைய மாநகராட்சி கமிஷனர் மூலிமா ஒரு 15 தினங்களுக்குள்ளாக ஒரு மாஸ் கிளீனிங் பண்ணி குழு கொடுக்கணும்னு உத்தரவிட்டிருக்கு. அந்த பிற்பட்ட நல அலுவலரை அழைத்து உடனடியாக மாவட்ட ஆட்சித்தலைவருடைய தன்நிதின்னு ஒரு இருக்குது, டிஸ்கிரிப்ஷன் ஃபண்டு, அதை பெற்று உடனடியாக அத்தனை கதவுகள் பொருத்தப்படணும், அத்தனை விளக்குகள் பொறுக்கணும், எலக்ட்ரிக்கல்லாம் சில சேதமடைஞ்சு கிடக்கு, ஒயரெல்லாம் தொங்கிட்டு இருக்குது. அது மாணவர்கள் விளையாட்டாக கைகி வச்சாங்கன்னா உயிருக்கே ஆபத்து ஏற்படும். அதனாலலாம் போர்க்கான அடிப்படையில் 15 தினங்களில் அந்த பணிகளை அனைத்தையும் செப்பரேட்டு செய்து அதற்குரிய புகைப்படத்துடன் கூடிய ஒரு விவர அறிக்கையை குழுவுக்கு அனுப்பி வைக்குமாறு குழு உத்தரவிட்டிருக்கிறது. ஆக இன்றைக்கு திருச்சிராப்பள்ளி மாவட்டத்தில் குழு ஆய்வுக்கு வந்தது. நம்முடைய மாவட்ட ஆட்சித்தலைவர் குழுவை வரவேற்று நேற்று இரவு வரவேற்று இன்று காலை எங்கெங்கு பணி ஆய்வுக்கு குழு செல்ல விரும்புகிறது என்பதை கேட்டு அதற்கு நம்முடைய பிடி அவர்களை பொறுப்பாக நியமித்து இந்த ஆய்வு பயணத்தை வழிநடத்தினார்கள். இந்த கூட்டத்தை டிஆர்ஓ மாவட்ட வருவாய் அலுவலர்கள் மாவட்ட ஆட்சித்தலைவருடைய இடத்தில் இருந்து பொறுப்பாக இந்த கூட்டத்தை முன்னிலையேற்றி நடத்தி தந்தார்கள். இந்த கூட்டத்தில் இந்த பணிகளை எல்லாம் குறித்து குழு ஆய்வு செய்து இந்த உறுதிமொழிகள் நான் மொத்தம் சொல்கிறேன். ஏற்கனவே ஆக்ஷன் டேக்கன் ரிப்போர்ட் என்கிற அடிப்படையில் ஏற்கனவே ஆய்வுக்கு உட்படுத்தப்பட்ட உறுதிமொழிகள் மொத்தம் 117. அதில் 50 உறுதிமொழிகள் முற்றுமுழுதுமாக நிறைவேற்றப்பட்டு உறுதிமொழி பட்டியலிருந்து நீக்கம் செய்யப்பட்டிருக்கிறது. படித்து பதிவு செய்யப்பட்ட உறுதிமொழிகள் 8, அதில் நிலுவையில் இருக்கிற உறுதிமொழிகள் 59. இப்போ கரண்ட்டு நிதியாண்டு நாங்கள் எடுத்துக்கிட்டு பேரவைக்கு ஆக்ஷன் டேக்கன் அளிக்கப்படாத நேரடியாக கள ஆய்வுக்கு வந்த உறுதிமொழிகள் மொத்தம் 151. அதில் இந்த மாவட்டத்தில் 83 உறுதிமொழிகள் முற்றுமுழுமாக நிறைவேற்றப்பட்டு மக்களுடைய பயன்பாட்டுக்கு திட்டங்கள் அர்ப்பணிக்கப்பட்டிருக்கின்றன. படித்து பதிவு செய்யப்பட்ட உறுதிமொழிகள் 3, நிலுவையில் இருக்கப்படுகின்ற உறுதிமொழிகள் 65. ஆக மொத்தம் ரெண்டும் சேர்த்து 268 உறுதிமொழிகள் இந்த மாவட்டத்தில் இருந்தது. அதை குறித்து தான் இப்போது இந்த கூட்டம் கிட்டத்தட்ட 2-2.15 மணிக்கு தொடங்கி இப்போது வரையில் அனைத்து துறை அதிகாரிகளையும் அதற்குரிய விளக்கத்தையும் உரிய பதிலையும் பெற்று விரைவாக அவர்களுக்கு பரிந்துரைகளை குழுவின் சார்பாக வழங்கி இந்த உறுதிமொழிகளை நிறைவேற்ற வேண்டும் என்று குழு உத்தரவிட்டிருக்கிறது. வேறு ஏதாவது கேள்வி இருந்தால் கேட்கலாம். நாங்கள் கிட்டத்தட்ட 30க்கு மேற்பட்ட மாவட்டங்களை முடிச்சிட்டோம். நாளைக்கு திண்டுக்கல் பயணத்தை மேற்கொள்கிறோம். ஏற்கனவே இந்த அரசு உறுதிமொழி குழு கடந்த ஆண்டு நான் தான் தலைவராக இருந்தேன். இப்போ இருக்கிற பெரும்பான்மை உறுப்பினர்கள் அதில் உறுப்பினர்களாக இருந்தாங்க. இப்போ சில புதிய உறுப்பினர்களும் வருகை தந்திருக்கிறாங்க. இந்த குழு தொடர்ச்சியாக மாதத்திற்கு 2லிருந்து 3 மாவட்டங்களும் அதுபோன்று 2 துறை செயலாளர்கள் அளவிலான health secretary, revenue secretary, mass secretary, பத்திரப்பதிவுத்துறை செயலாளர், இந்து அறநிலைத்துறை செயலாளர் என்று எல்லா துறை செயலாளர்களையும் அதுபோன்று இந்த உறுதிமொழிகள் நிறைவேற்றுவதை குறித்து அவர்களையோடு அழைத்து அவர்களோடும் தொடர்ச்சியாக இந்த குழு தங்கள் கூட்டங்களை நடத்தி வருகிறது.
திருப்திகரமா இருக்கா? இப்ப திருச்சி மாவட்டம் சரி, பொதுவாக தமிழ்நாடு முழுவதும் நீங்க
இது திருச்சி மாவட்டத்தை பொறுத்தளவில் வந்து அதான் சொன்னேன், அந்த 2019 கட்டப்பட்ட அந்த பில்டிங்கு குழுவுக்கு மகிழ்ச்சி இல்லை, அது வந்து ஒரு அதிருப்தி ஏற்படுத்தியிருக்குது. அதே மாதிரி அந்த எம்பிசி விடுதிக்கு போனோம், அங்கே சுத்தமாக இல்லை, ஆரோக்கியமாக இல்லை, அது ஒரு சிறிய ஒரு வருத்தம். இதை தவிர மீதி கள ஆய்வுக்கு சென்ற இடங்களில் அந்தந்த துறைகளும் அந்தந்த உறுதிமொழிகளை முறையாக நிறைவேற்றி அந்த பணிகளை செய்திருக்காங்க. மற்றபடி குழு கண்டிக்கிற அளவுக்கு அல்ல துறை அதிகாரிகள் மீது அதே இடத்துல நடவடிக்கை எடுக்கிற மாதிரியான பெரிய ஏதோ ஒரு தவறுகளும் இந்த குழு ஆய்வின் போது இல்லை.
பரிந்துரை எதுவும் பண்ணிருக்கோம் நடவடிக்கை துறை குழு பரிந்துரை எதுவும் பண்ணிருக்கோம் நடவடிக்கை எடுக்க
இல்லை, அதிகாரிகள் மீது இல்லை, இந்த காவல்துறை சம்பந்தமாக மாவட்ட காவல் கண்காணிப்பாளர் வந்து ஒரு உறுதிமொழிக்கு பதிலளிக்கணும். அவர் வரல. அவர் நீதிமன்றத்துக்கு அழைக்கப்பட்டிருப்பதாக ஒரு தகவல் சொல்லுகிறார்கள். அது உண்மையாக என்ன என்பதை மாவட்ட ஆட்சித்தலைவர் மூலமாக குழு ஆய்வு செய்யும். ஒருவேளை மாவட்ட காவல்துறை கண்காணிப்பாளர் குழு இந்த பயணத்தை மேற்கொண்டிருந்த தருணத்தில் நீதிமன்றத்துக்கு செல்லாமல் அவர் மாவட்ட அலுவலகத்தில் இருந்து கொண்டோ அல்லது மாவட்டத்தில் இருந்து கொண்டோ குழுவை புறக்கணித்தால் அது குழுவுக்கு அவமரியாதை செய்ததாக கருதி குழு அவர் மீது துறை ரீதியான நடவடிக்கை எடுக்க குழு தமிழ்நாடு உள்துறை செயலாளருக்கும் காவல்துறை டிஜிபிக்கும் பரிந்துரை செய்யும். அது குறித்து மாவட்ட ஆட்சித்தலைவரிடம் அறிக்கை கேட்டு அந்த அறிக்கையின் அடிப்படையில் அந்த உத்தரவுகளை குழு பிறப்பிக்கும்.
சட்ட பல்கலைக்கழகத்திற்கு விசி ஆஜராக வேண்டும். அவரை உடனடியாக குழு இந்த மாவட்டத்தை விட்டு கலைவதற்குள் ஆஜராக வேண்டும் என்று உத்தரவிடப்பட்டது. அதேபோன்று அவர் குழு முன் ஆஜரானார். அவர் உண்மையிலே உடல்நிலை பாதிக்கப்பட்டு அவர் ரொம்ப நேரம் உட்கார்ந்திருக்க கூட முடியல. குழு முன் ஆஜராகின்ற போது அவருக்கு ஏதோ ஒரு ஃபீவர் மாரி ஒரு வெடவெடப்பு இருக்குது. அதனால் குழு வந்து அவருடைய நிலைமையை கருத்தில் கொண்டு நீங்கள் கூட்டத்துக்கு வர வேண்டாம், உங்களுக்கு விதிவிலக்கு தரோம், நீங்கள் போங்கன்னு சொல்லி அவர் சார்பாக அந்த ரிஜிஸ்ட்ரார் ஜெனரல் அவர்கள் குழுவுக்காக ஆஜராகி உரிய பதில்களை அளித்தார். அவர் ஏன் ஆஜராகவில்லை, ஏன் புறக்கணித்தார் உள்ளூரில் இருந்து கொண்டு என்று குழு அவர் மீது ஒழுங்கு நடவடிக்கை எடுப்பதற்கு பரிந்துரை செய்தது. அந்த பரிந்துரையை ரத்து செய்து ஆஜராகிய பிறகு அந்த பரிந்துரை அவர் ஆஜராகிவிட்ட காரணத்தால் உடல்நிலையை கருத்தில் கொண்டு அவர் மீது எந்த ஒழுங்கு நடவடிக்கையும் வேண்டாம் என்று குழு உத்தரவு பிறப்பித்தது.